கஸ்தூரி வா ஏன் என்ன மாமி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்ல செவ்வாய்க்கிழமை இல்ல என்ன திடீர்னு கோயிலுக்கு ஊர்ல இருந்து என் தம்பி வர்றான் மாமி அவன் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம் தான் அப்போ வீட்டுக்கு மருமகம் வரான்னு சொல்லு வேண்டி ராத்திரி பூரா உன் மகன் என் கூடவே இருந்து சினிமா கதை பேசிட்டு இருந்தாலே இத பத்தி மூச்சே வெள்ளியே இல்ல மாமி

சரியாக ம கிவன்னு சாமிக்கு பூ போட்டு அதாங்க ஆமாண்டா சாமிக்கு பூ போட்டா கிழவ மாமிக்கு பூ போட்டா கொமர பெரிய கண்டுபிடிப்பு இந்த வார்த்தையை பொண்டாட்டி எதுல நீ சொல்லிருக்கணும் மகனே உன்னை நான் பொடி போட்டிருப்பேன் லிஸ்ட் எடுத்து படுறேன்

ப்பா கோபிருஷ்ணா உனக்கு மாலை எல்லாம் போட்டது கருணையே இல்லையே என் மேல உனக்கு என்னப்பா கேண்டி நீ என்ன சிரிக்கிற உனக்கு இந்த வீட்டுல யாரு மரியாதை கொடுக்கறான் நானே குடுக்குறேன்

நான் தாண்டா கூப்பிட்டேன் அரே போமோ எல்லாரும் தாலிக்கு மூணு முடிச்சு தான் போடுவாங்க ஒக்கா காலத்துல நான் முப்பது முடிச்சு போட்டுருக்கேன் தாலிய எல்லாரும் கட்டுவாங்க அவ கழுத்துல நான் ஒட்டி வச்சிருக்கேன் அவ்வளவு சீக்கிரம் அறுபடமா லீசா திட்டமொழியாய்யா அக்கா வந்தன வராதுமா ஏங்க அவங்க கிட்ட தகராறு பண்றீங்க யாரு நான்தான் தகராறு பண்றேன் ஆமாண்டி இந்த வீட்டுல நான் தானே எரிச்சவாயேன்

வீட்டில் நினைச்சு சாப்பிடுறேன் எனக்கு இல்லையா போடி இது அநியாயம் அக்கிரமே யாருமே இல்லையா சோத்துக்குள்ள கோழி பண்ணையே குடியிருக்கு ஏண்டி அவனுக்கு ஆறு முட்டை

இப்போ ஒன் சைடு லவ் நமக அப்புறம் டபுள் சைடு லவ் நமக இப்போதைக்கு நான் வாத்தியார் நமக நாளைக்கு உன் புருஷன் நமக குருவே மணி பத்தரையாச்சு ராகு காலம் உச்சில இருக்கு கரெக்டா பாத்தியாடா கெட்ட நேரம் பாக்க கெட்ட நேரத்துல வாங்க இந்த பஞ்சாங்கத்துல இப்ப கெட்ட நேரம்னு சொல்லுது இப்ப கிளம்புனீங்கன்னா உங்க வேலை ஹோன்னு நடக்கும் உனக்கு பால் கொடுத்தியா பாத்தியாரா நான் ரெடி

எங்கக்கா பெத்த முக்கா துட்டே வாடியே கப்ப கிழங்கே கப்ப கிழங்கே கப்ப கிழங்கே சார் சகல வல்லவன் என்ற படத்தில் வரும் நேற்று அம்மா என்ற பாடலை இந்த ராகத்தில் பாட வேண்டும் உருப்படவே மாட்டீங்க ஏதோ சங்கீதத்தை சினிமா டிவில கலந்து சொன்னா ஈஸியா புரிஞ்சுக்குவீங்க நினைச்சா சினிமா மட்டும் புரிஞ்சுக்கிட்டு சங்கீதத்தை கோட்ட விடுறீங்களே உங்களை சொல்லி குத்தம்

என்ன சொல்லி என்ன கேட்டீங்க உங்களுக்கு பாட்டு சொல்லி நேரத்துல ரயில்வே ஸ்டேஷன் தானே இன்னும் நாலு நாள்ல பையன் கிட்ட கொடுத்து இன்னும் நாலு நாளா இன்னையோட வாடகை வந்து நாலு மாசம் ஆச்சு இன்னைக்கு ஒரு வந்திருக்கேன் வந்துருக்கேன் ஆமா இப்படி கொந்து தயா இது என் பொண்ணு பேரு தேன்மொழி இதுக்கு மாப்பிள பாக்கும்போது பாடுறதுக்கு ஒரு கீர்த்தனையும் குழந்தை பிறந்தா பாடுறதுக்கு ஒரு தாளாட்டும் சொல்லி கொடுத்த எனக்கு வாடகை பாக்கியே தேவையில்லை வரட்டா தேனு வரமா பாப்பா கவலையே படாத மூணே மாசம் தாளாட்டுல இருந்து கீர்த்தனை வரைக்கும் அசத்திடுற முதல்ல குரு வணக்கம் ஓம் குருபியோ நமஹ

ஏழு கட்டு புண்ணு தின்னுமா எட்டாம் கிளாஸ்ல மார்க் வாங்கிட்டு நீ யோசிக்க வேண்டிய உத்தியோகம் அது வா உனக்கு ராஜ உத்தியோகம் வாங்கி தர்ற உங்க மச்சானோட பேச பார்க்கும் போது வாட்ச்மேன் வேலை கொடுத்து பண்ற மாதிரி தெரியுது ஆனால் நீங்க ஒண்ணு மேனேஜர் நான் என்னமோ வண்டி தடுறது பெருக்கிறது அள்ளி இப்படிப்பட்ட வேலையா இருக்கும்னு நினைச்சேன் இப்படி ஒரு அருமையான வேலையா இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா ஒரு இருக்கும் போது இந்த வேலையில் இருக்கணும்னா ரொம்ப பொறுமை வேணும் ஒவ்வொரு இருப்பாங்க அவங்க என்னதான் கேலி திண்டல் செஞ்சா கூட சரியா இருக்கணும் கோவமே படக்கூடாது சுருக்கமா சொன்னா மண்ணு மாதிரி இருக்கணும் அட நீங்க ஒண்ணுங்க மாடு தான் தவிர இல்ல நீங்க கிள்ளி பாருங்க நான் அப்பவே சொன்ன குதிரை பாக்குது இது காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இப்படி காலையில ஆறு மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரையும் அப்படியே நிக்கணும் ஆறு மணிக்கு மேல அதாவது சிக்ஸ் குதிரை மேல

என்னடா ஊர்ல நாலு பேர் கிட்ட வேலை வாங்கிட்டு இருந்தமே இங்க நம்மளை வாட்ச்மேன் வேலை வாங்கி கொடுத்த மாம கேவலப்படுத்த நினைக்காத வாழ்க்கையில முன்னேறணும்னா ஒவ்வொரு மனுஷனும் வாட்ச்மேன் வேலை தான் பார்க்கணும் நீ முன்னேறிடுவே

எல்லாரும் ஒரே மாதிரி கதை தான் சொல்ல போறோம் இன்னைக்கு மகாலட்சுமி நோம்பு மகாலட்சுமி நோம்பா உங்களுக்குன்னு ஒருத்தர் எங்க பொறுப்பா உட்கார்ந்து இருக்கேன் யாராவது யோசிச்சீங்களா சரி சரி நேத்து எதுல விட்டேன் தாய் குழங்கல நேத்து பாத்தியார் சம்பள பண்ண கொண்டார சொன்னாரே கொண்டு வந்திருக்கீங்களா கொண்டு வந்திருக்கோம் ஏ கேட்டா தான் கொடுப்பீங்களா ஏமா பணத்தை எடுக்க சொன்னா அந்த பக்கம் திரும்பி கிரிய அத தான் எடுக்குறவங்க எல்லாரும் என்ன மந்திரச்சா தாயத்து கட்டி இருக்கீங்க தாயத்து இல்ல சார் நோன்பு கையதே

பெரிய கயிறா கட்டி இருக்கிறத பார்த்தா யாருக்கும் அடையாளம் காட்ட வந்த மாதிரி தோணுது தேங்காய் உடைச்ச மாதிரி டனால சொல்லிட வேண்டியதுதானே எனக்கு வெக்கமா இருக்கு சார் சொல்லு வெக்கப்படாம சொல்லு கத்திரிக்காய் மொத்தனா கடத்துறக்கு வந்தானே ஆகணும் நான் யாரு நினைச்சிருக்கேன்னு இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார் எல்லாருக்கும் தெரியுமா எங்க ஒரு தடவை கோரத்தை சொல்லுங்க பாக்கலாம் தாய் லட்சுமி அவங்க மாமாவை தாயாவும் பண்றா வேற ஒண்ணும் இல்லைங்க இவர் இதயம் வெடிச்சு போச்சு அவ்வளவுதான் தெரியுண்டி என்னைக்காச்சும் ஒரு நாள் நடுவு ராத்திரி இப்படி எழுப்பேன்னுதான் நான் கொட்ட கொட்ட முடிச்சுட்டே படுத்திருந்தேன் கஸ்தூரி தூரி கஸ்தூரி தூரி என்னடி ஒரு கனவு கண்டே என்ன கனவு தம்பியும் தனலட்சுமியும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி அதை ஏன் நினைச்சிட்டு படுத்திருந்தா அதான் கனவு வரும் அது இங்கே மாலை மாத்திக்கிற மாதிரி கனவு கண்டா அபசக்கணும்னு சொல்லுவாங்க இப்ப எனக்கு தகலும் சரியில்லை